ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான மேஜிக் மேக்கர் சீசன் 1 எபிசோட் 5 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மரி அப்படிங்கிற நம்ம ஹீரோவோட சிஸ்டர் என்னதான் அவனுக்கு மூத்தவளாக இருந்தாலும் ஆக்சுவலி அவள் ஒரு சின்ன பொண்ணு அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மெச்சூரிட்டி தான் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேஜிக் மேக்கர் சீசன் 1 எபிசோட் 5. இப்போ மாரி வந்துட்டு நம்ம ஹீரோ கூடவே ரொம்ப ஒட்டி க்ளோஸாக நின்றுட்டு இருக்கா. ஏன்னா இவங்க சண்டை போட்ட மாதிரி இருந்தது இப்போ சமாதானம் ஆயிடுச்சு. நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், கொஞ்சம் தள்ளி நிற்கிறியா நம்ம ஹீரோ கேட்டா, உன் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நான் இடைஞ்சலா இருக்கடா அப்படின்னு வா கேட்குறா. இல்லை அப்படி சொல்ல வரல, உனக்கு அது டேஞ்சரஸாக இருக்கும், அதனால தான் தள்ளி நிற்க சொல்கிறான் நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸோ இப்போ நம்ம ஹீரோ அவனோட லைட்னிங் எக்ஸ்பெரிமெண்ட்டை ஆரம்பிக்கிறான். ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ அவனோட அந்த மேஜிக் எனர்ஜியை வந்துட்டு பெரிய லெவலுக்கு தின்னா லேயராக ஸ்ப்ரெட் பண்ணுறான்.
அவனோட
மேஜிக் அமௌண்ட் என்னமோ சேமாக தான் யூஸ் பண்ணுறான், பட் பலூன் மாதிரி அதை பெருசாக ஸ்ப்ரெட் பண்ண தான் செய்யறான். அப்படி பண்ணுறது மூலியமா அவனோட மேஜிக்கல் எனர்ஜி வீக் ஆயிருது. தின்னா அதை ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நம்ம ஹீரோவால் அதை குட்டியாக கம்ப்ரஸும் பண்ண முடியும். கம்ப்ரஸ் பண்ணப்பட்ட மேஜிக் வந்து ஃபயரை ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுது. கேஸ் ஃபிளார் அப்படின்னு நம்ம ஹீரோ அதுக்கு பேரும் வைக்கிறான். கம்ப்ரஸ் பண்ண மேஜிக்கை லைட்னிங்ல போட்டால் லைட்னிங்ல பெருசாக எந்த ரியாக்ஷனும் இல்லை. ஸோ ஃபயருக்கு டிஃப்ரெண்ட் ஆகும், லைட்னிங்க்கு டிஃப்ரெண்டாகவும் அது ரியாக்ட் ஆகுது. இப்போ அடுத்ததான் மேஜிக் ஷேப்பை நம்ம ஹீரோ மாற்றி தூரத்தில் நின்னா மேஜிக் எலக்ட்ரிசிட்டி நம்ம ஹீரோ கிட்ட வருது. ஃபயர் மேலே எலக்ட்ரிசிட்டியை செலுத்தினா அது வெளியே தானே நோக்கி போகுது, அப்போ ஏன் எலக்ட்ரிசிட்டி மட்டும் ஒன்று நோக்கி வருது அப்படின்னு அவங்கெல்லாம் டவுட் படுறாங்க. ஏன்னா அதோட நேச்சுரல் ஃபினாமினான் வேற மாதிரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஹீரோவோட மேஜிக் லைட்னிங்ல வந்துட்டு ஒரு கண்டக்டர் மாதிரி ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த மேஜிக்கு இன்ஃபினிட்டிவ் பொட்டன்ஷியல் இருக்கு. நான் கிரியேட்டிவா தான் யோசிக்க முடியல அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு வேற பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோவோட அப்பா கிளாஸ்ட்டை கூட்டிட்டு வந்திருக்காரு. லைட்னிங் ஓர நம்ம ஹீரோ தூக்குறதுக்கு கிளாஸை யூஸ் பண்ணிருப்பான். அந்த மெத்தடை யூஸ் பண்ணி என்னோட நாலேஜை பயன்படுத்தி இவன் அந்த அயன் ஓர்ஸ் எல்லாம் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கான் அப்படின்னு அவங்க அப்பா நம்ம ஹீரோட்ட சொல்றாரு. உன் பெர்மிஷன் இல்லாம உன் ஐடியாவை யூஸ் பண்ணிருக்க, மன்னிச்சிரு அப்படின்னு அவர் சொன்னா. இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம ஹீரோ கேட்க, என்னோட பிசினஸ்க்கு நான் உன் ஐடியாவை யூஸ் பண்ணிருக்கேன்னு சொல்லவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். ஆக்சுவலி வேற ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. இதுல இருந்து குட்டி குட்டியா லைட்னிங் வரும். டிஃப்ரெண்டா இது இருக்கேன்னு சில பேர் வாங்கியிருக்காங்க. பட் இவன் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான், நிறைய பேர் இதை வாங்கல. உன் அறிவை பயன்படுத்தி இதை யூஸ்ஃபுல் பிசினஸ் ப்ராடக்டா மாத்து அப்படின்னு கிராஸ்ட் கெஞ்சுறான். இந்த ஸ்டோர் ரூம்லேயே இருந்து சத்தம் வேற வந்துகிட்டே இருக்கு. பக்கத்து கடைக்காரங்கெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றான். சரி நான் ட்ரை பண்றேன் நம்ம ஹீரோ சொல்லுவோம். கிராஸ்ட் ஹாப்பியானா, பட் அது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்பிக்கை வைக்காதீங்க நம்ம ஹீரோ சொல்றான். எதுக்காக இது எல்லாத்தையும் கேப் விட்டு வச்சிருக்கீங்க நம்ம ஹீரோ கேட்கறான். ஏன்னா கிட்ட வச்சா அப்படின்னு அவர் ஒன்னத்தை கிட்ட வச்சு காமிக்கிறாரு. பயங்கர லைட்னிங் ப்ரொடியூஸ் ஆகி பிரைட்டான வெளிச்சம் அதுல இருந்து வருது. அந்த லைட்னிங் ஓர ப்ராசஸ் பண்ணி மெட்டலா இவங்க மாத்திருக்காங்க. இப்போ இதுல ஏன் எலக்ட்ரிசிட்டி வர மாட்டேங்குன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ரெண்டு பீஸையும் டச் பண்ண பெரிய லெவல்ல வெளிச்சம் வரும்னு பார்த்தா எதுவுமே ஆகல. நான் ப்ராசஸ் பண்ண அப்புறம் இது வெறும் மெட்டலா மாறிடுச்சு அப்படின்னு கிராஸ்ட் சொல்றான். அந்த லைட்னிங் ஓர ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அதோட தன்மையை அது இழந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்றான். மேபி இப்படி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட கிட்ட பெர்மிஷன் கேட்டு அவன் மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த ஃபிளேமை கிரியேட் இப்போ இதை வந்து மெல்ட் பண்ணி பாருங்க நம்ம ஹீரோ சொன்னா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, எப்படி நீ அந்த தீயை கிரியேட் பண்ண, எல்லாரும் ஏன் நார்மலா ரியாக்ட் பண்றீங்க அப்படின்னு கிராஸ்ட் கேட்கறான். இதுதான் மேஜிக்னு நம்ம ஹீரோ சொல்றான். மேஜிக்கை பத்தி நம்ம ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்க எல்லாருக்கும் இது தெரியுமா, உண்மையிலேயே இது வேற லெவல். ஸோ உன்னோட அந்த மேஜிக் ஃபிளேம் நான் யூஸ் பண்ணா ரிசல்ட் டிஃப்ரெண்டா வருமான்னு கேட்கவும், தெரில ட்ரை பண்ணி பார்த்தா தானே தெரியும் நம்ம ஹீரோ சொல்றான். இந்த ப்ராசஸ் முடிய 1 ஹவருக்கு மேல ஆகும், வேணா போய் சுத்தி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லவும், நான் இங்கே இருக்கேன் நம்ம ஹீரோ சொன்னா, நானும் அப்ப இங்கே இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்றா. மேஜிக் ஃபிளேம்ல ப்ராசஸ் பண்ணப்பட்ட லைட்னிங் ஒரு வந்துட்டு அதோட லைட்னிங் தன்மையை இழக்கல. இன்னொரு மெட்டல் கிட்ட கொண்டு போகவும் அதோட லைட்னிங் பவர் பெரிய வெளிச்சத்தை கொண்டு வருது. சாதிச்சுட்ட ஷியான் உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு எல்லாரும் நம்ம ஹீரோவை பாராட்டுறாங்க. இதுக்கு நம்ம அயன் லைட்னிங்னு பேர் வைக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். நிறைய லைட்னிங் அயன் ஓரை இப்போ ப்ராசஸ் பண்ணி நம்ம ஹீரோவோட ஹெல்ப் மூலியமா லேம்ப் மாதிரி டிசைன்ல ரெடி பண்ணி அதுக்கு நடுவில் வந்து கிளாஸ் மெட்டீரியலை வைக்கிறாங்க. கூடவே லைட்டர் மாதிரியான ஒரு ப்ராடக்ட்டையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவில் இருக்கிற கிளாஸை மேலே இருக்கிற லெட்டை தூக்குனா லைட்டு ப்ரொடியூஸ் ஆகும், இருட்டில் யூஸ் பண்ணலாம். அப்புறமா லைட் ஸ்ட்ரைக்கர், ஈஸியாக இதை வச்சு நெருப்பை உண்டு பண்ணலாம். இன்ட்ரெஸ்டட் இருக்கிறவங்க இந்த புது ப்ராடக்ட் வாங்குங்க அப்படின்னு நம்ம ஹீரோ விளம்பரம் பண்றான். என் பையன் ஒரு ஜீனியஸ்னு அவங்க அம்மா சொல்லவும், நீ உண்மையிலேயே அமேசிங்னு அவங்க அப்பா அக்கான்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. ஷியான் உண்மையிலேயே ஸ்பெஷல் தான், ஏன்னா அவன் ஒரு அப்படின்னு சொல்லி அவன் ஏதோ சொல்ல வரவும் கிராஸ் அப்படின்னு நம்ம ஹீரோவோட அப்பா கத்துறாரு. ஓ சாரிப்பா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கிராஸ்ட் சமாளிக்கிறான். சரி லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கூட்டிட்டு போறாங்க. மிஸ்டர் கிராஸ்ட் என்ன பத்தி தான் ஏதோ சொல்ல வந்தார்ல அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஷியான் வேற எதுவும் ஹெல்ப் தேவைன்னாலும் சொல்லு, தயங்காம நான் பண்றேன் அப்படின்னு கிராஸ்ட் சொல்லி அனுப்புறான். ஹீரோக்கு ஏதோ புது ஐடியா வந்திருக்கு, அதையும் கிராஸ்ட்டை மேக் பண்ண சொல்லியிருக்கான். லைட்னிங்கும் என் மேஜிக் பெர்ஸ்பெக்டிவை மாத்த போகுது அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். நிறைய கஸ்டமர்ஸ் அந்த லைட்டை வாங்கிட்டாங்க. ஆக்சிஜன் இல்லாம ஃபயர் எரியாத, அதனால தான் டம்ளரை வச்சு அடைச்ச உடனே இந்த ஃபயர் அணைஞ்சு போகுது. பட் மேஜிக்கல் ஃபிளேம் எரியறதுக்கு ஆக்சிஜன் தேவையா அப்படின்னு நம்ம ஹீரோ அதை டம்ளரை வச்சு மூடுறான். அது அணைஞ்சு போகாதுன்னு மாதிரி சொல்றா. கண்டிப்பா அதை அணைஞ்சிரும் ரோஸ் சொல்றா. அதான் அந்த மேஜிக்கல் ஃபிளேம் அணைஞ்சு போகல, நான் சொன்னதுதான் கரெக்ட் அப்படின்னு மாதிரி சொல்றா. ஸோ அந்த மேஜிக் ஃபிளேம் எரியறதுக்கு ஆக்சிஜன் தேவை இல்லை அப்படின்னா அந்த மேஜிக்கல் எனர்ஜி வந்து நேச்சுரல் ஃபினாமினானியே மாத்துது. பட் இதால என்ன சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவ கேட்கவும், ஸ்பெசிஃபிக்காக எனக்கு சொல்ல தெரியல, மேஜிக்கே இந்த ஃபிளேமுக்கு ஒரு ஃபியூவல் மாதிரி ரியாக்ட் பண்ணுது. மேபி நான் இன்னொன்று ட்ரை பண்ணி பார்க்க ஆசைப்படுறேன். நம்ம ஹீரோ வந்துட்டு ஃபிளேரை கிரியேட் பண்றான். மாதிரி வெறுமனே அவளோட மேஜிக்கல் எனர்ஜி அந்த ஃபிளேருக்குள்ள செலுத்துறா. அது பயங்கரமா வெடிக்குது. இப்படிதான் அது நடக்கணும்னு எனக்கு தெரியுமான்னு ரோஸ் கேட்கவும், இல்ல அவளோட மேஜிக்கல் எனர்ஜி அந்த ஃபிளேமை அதிகப்படுத்தும்னு நினைச்சேன், பட் இவ்வளோ பெருசா வெடிக்கும்னு எனக்கு தெரியாத நம்ம ஹீரோ சொல்றான். அந்த மேஜிக்கல் எனர்ஜி அதை லைட்டா தொட தான் செஞ்சுது, அப்புறம் ஏன் இப்படி ரியாக்ட் ஆச்சு, ஆக்சிஜன் இல்லாம அந்த ஃபிளேம் எரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது தான் ஆக்சுவலி இந்த மேஜிக்கல் எனர்ஜி அது மேஜிக்கல் எனர்ஜியே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ வந்துட்டு எலக்ட்ரிசிட்டியை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறான். பட் நீ தானே இது மேஜிக்கல் எனர்ஜின்னு சொன்ன அப்படின்னு ரோஸ் கேட்கவும், இது மேஜிக்கல் எனர்ஜி தான், பட் அதே நேரத்தில் இல்லை, ஏன்னா இது வந்து காத்து, இந்த மேஜிக்கல் எனர்ஜி ஏர் கூட ரியாக்ட் ஆகி இருக்கு, அதனால தான் அந்த ஃபிளேர் கூட ரியாக்ட் ஆகும்போது அது அந்த மாதிரி வெடிச்சது.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய கண்டுபிடிப்பு
அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ திரும்பவும் வில்லத்தனமா சிரிக்கிறான். இவன் இந்த மாதிரி சிரிக்கிறத நிறைய பேர் பார்க்காம இருந்தா நல்லது அப்படின்னு மாதிரி சொல்றா. நம்ம ஹீரோ கேட்ட ப்ராடக்ட்டை கிராஸ்டோ ரெடி பண்ணிட்டான். அந்த பேப்பர் கிறிஸ்டலையும் அதுல இன்ஸ்டால் பண்ணிருக்கேன், ஸோ எலக்ட்ரிசிட்டி உன் கையில படாத அப்படின்னு அவர் சொல்றாரு. ஃபிளேர் அண்ட் வெறும் மேஜிக்கல் எனர்ஜியை கம்பைன் பண்ணி அதை வெடிக்க வைக்கிறான். அடுத்ததான் மேஜிக்கல் எனர்ஜி எந்த சைடு போகணுமோ அந்த சைடு வெறுமன மேஜிக்கல் எனர்ஜியை செலுத்தி அதுல லைட்னிங்கை வைக்கிறான். ஃபைனலி நான் சாதிச்சிட்டேன், லைட்னிங் மேஜிக்கு ஃபயர் போல்ட்டை என்னால் யூஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ரொம்ப ஹாப்பி ஆகுறான். இப்போ அப்படியே நம்ம ஹீரோ அழ ஆரம்பிக்கவோ என்னாச்சு அப்படின்னு மாதிரி கேட்குறான். நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல நம்ம ஹீரோ அழுதுகிட்டு இருக்கான்.
இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ப்ரீவியஸ் வேர்ல்டுலேயும் சரி இந்த வேர்ல்டுலேயும் சரி மேஜிக்கை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவன் லைஃப் ஃபுல்லாக கஷ்டப்பட்டது கடைசியில் வீண் போகலை. அவன் ஆசைப்பட்டபடி லைட்னிங் மேஜிக்கு, ஃபயர் போல்ட்டுன்னு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டான். பட் இது ஜஸ்ட் ஆரம்பம் தான். இன்னும் நம்ம ஹீரோ எப்படிலாம் இம்ப்ரூவ் ஆக போகிறான் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம். கிராஸ்ட் நம்ம ஹீரோவை பற்றி ஏதோ சொல்ல வந்திருப்பான். பட் இப்போதைக்கு அது சீக்ரெட்டாகவே இருக்கட்டும்.